வணக்கம் டாக்டர் ஒரு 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 சின்ன சின்ன சமரி உண்டு உண்டு என்னென்றால் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண கொண்டு பட்டு லங்கா சிறியாலயம் மற்றது ஐபிசி தமிழ் போன்ற ஊடகங்கள் சொல்ல அப்படியான ஒரு ஒரு சில வங்குரோத்து என பார்மையுடைய தமிழற்ற சொத்து அது சம்மந்த ஆராய்வம் அது வந்து எனக்கு என்ன அரெஸ்ட் பண்ணினது போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணது அதெல்லாம் போய் அப்படின்னு நடக்கலை நானாகவே பாராளுமன்ற சாரி பாராளுமன்ற பழகிட்டு நானாகவே நீதிமன்றம் போனால் நீதிமன்றத்தில் வழக்குகள் நடந்தது வழக்குகள் முடியா பெயில் தரப்பட்டது அந்த பெயில் தரப்பட்டதன் பிறகு நான் இன்று கொழும்பு நோக்கி பயணம் ஆகிக் கொண்டிருக்கிறேன் நான் ஒரு தனிமை விரும்பி உங்களுக்கு எல்லாருமே தெரியும் ஸோ சில பல தகவல்கள் பெறப்பட்டு கொண்டு பரப்பப்பட்டு கொண்டிருக்கு அவையெல்லாம் பொய் முக்கியமாக ஐபிசி ஊடகம் சம்பந்தமாக சொல்ல வேண்டியது பொய்யான தகவல்கள் ஒரு இதை தனிப்பயணம் எவ்வளவு நாட்கள் இருக்கிறேன் எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஆனால் இருக்கின்ற நாட்கள் என்று தேசிய தலைவனுக்கும் இதுவரைக்கும் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கும் உண்மையா இருப்பேன் இடையில போலீசார் மறைத்திருந்தார்கள் நீங்கள் கேட்டிருக்கலாம் அதுல அவர்கள் என்ன அப்புறம் தான் என்னுடைய அந்த விஐபி லைட்டை பார்த்த போது அவர்கள் மறைத்திருந்தார்கள் சில பேர் பொய்யாக விஐபி லைட் போட்டு போறது தானே ஸோ சோ அவர்கள் கதைத்த விதத்திலிருந்து உங்களை விளங்கி இருக்கும் எல்லா சிங்கள மக்களும் கூடானவர்கள் அல்ல கூதா வந்துසිற ஹம்ம சி மஷஸ் வேர்தி காரிவே හැம மெச பர்தி காரியவை. அ நாங்கள் அவர்களுடைய மொழியில் கதைக்கும் போது அது குறி மறியாத இருக்கிறது அ இகங்க පஷෙන් කතා කරண கොட. එතකොட කොடி ரிஸ்பெக்ட்க் දවා. மொமன கிතන්නේ சரட் ட்ட கொොடகண்டண்ண பாஷாப ஜாதிவாதி ஜாதிவாதி வேதක් නැතිகரண்டோனே. එத்தකட දෙமள தம்மா வෙනස් කரண்டுப. நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டை முன்னோ கொண்டு போகணும் சொன்னால் எங்களுடைய இனம் மதம் மொழி சார்ந்து ஒரு ஒற்றுமை ஒன்று வர வேணும் அது எங்கட பழுத்த அரசியல்வாதிகள் செய்யவிட மாட்டோம் ஆனால் நாங்கள் செய்வோம் என்ன விட்டீங்கன்னு நாங்கள் செய்வோம் இன்றைக்கு கிரிமினல் என்று பேசி இருந்தார்கள் எங்க எப்படி என்று நான் பேச விரும்பல இவர் ஒரு கிரிமினல் என்று சொன்னார்கள் தேசிய தலைவன் கூட உங்களுக்கு கிரிமினல் தான் ஆனால் எங்களுக்கு தெய்வம் நன்றி வணக்கம் நீங்க தேடி பாருங்கோ எங்க என்ன கிரிமினல் என்று பேசினார்கள் என்று அது பேசும்போது உயர் சபையில் இருந்த ஒருவர் கூட அப்படி பேசுவது குற்றம் என்று சொல்லியும் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக என்று பேசிக்கொண்டே இருந்தார்கள் அதை நான் சிரித்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தேன் ஒரு மக்களுக்காக போராடுகிறவன் வந்து ஒரு கிரிமினலாக இருந்தால் அந்த கிரிமினலாகவே சாவதற்கு தயாராக இருக்கிறேன் இது ராமநாதன் அர்ச்சுனாவின் அரசியல் நன்றி ஒரு பொது வாழ்க்கையில வந்து ஒருத்தன் போராடுகின்ற போது வேலையை இழக்க வேண்டி வரும் இதுவரை காலம் ஒரு வைத்தியராக இருக்கேங்க இல்லை என்னை யாராவது பேசினா அடே அன்னு பேசினா கூட நான் கவலையா இருக்கும் ஆனால் இப்போது ஒட்டு ஒட் ஒட்டுமொத்தமான ஆட்கள் சேர்ந்து நீ ஒரு பைத்தியம் என்று சொல்லும்போது போய் அப்பாயின்மெண்ட் செய்த நாட்கள் ஞாபகத்துக்கு வருகிறது தெல்லிப்பலை வைத்தியசாலையில் வைத்தியசாலைக்கும் போய் வந்திருக்கிறேன் கவலை இல்லை நீங்கள் ஒரு சமூக நோக்கத்தோட நல்ல நோக்கத்தோட பயணி கேட்க உங்களை இழுத்து விழுத்துறதுக்கு ஆகல் ரெடியா இருப்பினோம் ஆனால் என்ன விளைச்சிங்கன்னு சொன்னா இப்போ ஒரு ஆறு ஆறு வயசு பிள்ளைக்கு டிசிசி மீட்டிங் தான் என்னட்டு தெரியும் ஒரு பாமர மக்களுக்கு எவ்வளவு காசு ஒதுக்கப்படல தெரியும் எ சிறுதா தேட்டர் எங்க தேட தேடப்போறம் என்ன அதனு அரசாங்கம் தேடுகிறோம் அரசாட்சிக்கு வந்துட்டு இப்போ நான் தேட வழி கே எனக்கு எதிர பார்த்தா தெரியும் சக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜிவன் அவர்களுடைய சித்தப்பா வந்து என்னுடைய முக புத்தி இருக்கிறார் அர்ஜுனா ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று என்னுடைய அக்காக்களுக்கு நான் செல்ல பிள்ளைதான் அதுல எந்த சந்தேகமும் இல்லை ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சித்தப்பா வந்து தன்ட தம்பி தன்ட பிள்ளை என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய படங்களை பகிர்ந்து போட்டு ஒரு இடத்துல வந்து சம்பந்தப்பட்ட ஒரு வைத்தியர் என்ற பதவிக்குகளையும் தன்னுடைய சொந்த பதவிக்குகளையும் ஆண்டிகளின் செல்ல பிள்ளை என்று சொல்லி எழுதிய உங்களோட ரஜீவனை என்னுடைய புறம்பெயர் மக்கள் ஒரு நாளுமே செல்ல பிள்ளையா வச்சிருக்க போறேன் அது இளங்குமரனா இருக்கட்டும் ரஜீவனா இருக்கட்டும் என்ன மீட்டிங் கலைக்கிறாங்களே தெரியாம என்னென்ன கலைக்கிறாங்க கேட்டாங்களே தான் நாங்க பாராளுமன்றம் அனுப்பி இருக்கிறோம் எனவே தர்ஷனோட ப்ராப்ளம் கணக்கு கோல் வந்து கட் பண்ணி கொண்டிருக்கேன் ட்ரைவ் பண்ணிட்டு காய்ச்சி கொண்டிருக்கேன் நான் முடிஞ்ச வரைக்கும் காய்ச்சி கொண்டிருக்கிறேன் இதை பார்த்தா தயவு செய்து சொல்லுங்க சிங்கிள் மேன் ஆமி என்று சொல்லுவானே இது ஆமி இல்லை மறுபடியும் கனடாவிலேயும் தான் கோல் வந்து விட்டுருக்குது ஒன் சிக்ஸ் ஃபோர் என்ன ஒன்று செய்யறாது அதே ஃபோனில் தான் லைவ் போட்டு கொண்டிருக்கேன் அடுத்து கதைக்கிறேன் அதை விட இன்று ஒரு கிருமினலாக சித்தரிக்கப்பட்டு ஒரு கிரிமினல் என்று சொல்லைகளை சிரித்துக் கொண்டேன் ஒரு சொல்ல ஆக்கிரமிப்பாக அப்பா அடிக்கடி சொல்லுவார் யார் பெரிய கூடாம கதைக்கிறார்கள் பொறி பண்ணாத கதைக்கிறவனை திரும்பிப்பார் என்று திரும்பி பார்த்தேன் ஏளனமாக இருந்தது நான் அதை படி கதைக்க விரும்பல அந்த உயரிய சபையில் இருந்த உயரிய பெரியாளுக்கும் தெரியும் அதை தவிர அவையோட வரலாறுகளும் தெரியும் இதே தொண்ணூற்றி ஆண்டு இதே முறை சொல்லுறேன் சும்மா நீங்கள் ஜாயின் பண்றதுக்கு நான் பொறுப்பில் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு யார்ப்பாணம் ரெண்டாயிரம் ஆண்டு லண்டன் குடும்பமா வந்து சேர்ந்தவன் முடியாது காய்கற போராட்ட என்ன தெரியாது தேசிய தெரியாது எங்கண்ட படிய ரத்தம் போன வரலாறு தெரியாது ஆனா இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவன் வந்து வழக்குகள் எடுத்து செஞ்சுவேன் ஏன்னு சொன்னா தேசிய தலைவர் இட்ஸ் ஓகே லிவித் இன்று கூட ஒரு ஒரு சம்பந்தமான பாட்டை கேட்டுக்கொண்டு ட்ரை பண்ணி கொண்டு நான் முதல் என்ன தாங்காமலே அழுக என்னன்னா நீங்க அந்த வேலையை உணர்ந்து இருக்கணும் அந்த கச தெரிஞ்சிருக்க வேணும் எல்லாரும் என்ன திட்டுற நேரம் நான் யோசிக்கிறது இப்படித்தானே அவங்களை இந்த டிவியல் நீங்கள் அவங்க இப்ப இல்லாம போயிட்டாங்க காணாம போயிட்டாங்க மண்ணுக்குள்ள போயிட்டாங்க இப்போ அவங்கள எலும்புகளும் இருக்காது ஆனா அந்த ஆன்மாண்டு நாங்கள் வந்து இந்துவா இருக்கலாம் முஸ்லீமா இருக்கலாம் கிறிஸ்டியனா இருக்கலாம் அவங்களுடைய ஆன்மா ஆன்மா அவங்களுடைய அந்த வந்து ஒரு சக்தி வெளியது அதை எங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கு நாங்களே சயின்ஸ்ல வந்து சொல்றோம் நாங்கள் ஒரு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சோ அவர்கள் கதைத்த அவர்கள் தோளில் தாங்கிய அவர்கள் காயப்பட்ட போது கத்திய வலிகள் வைப்ரேஷன் நாங்கள் இப்ப பயணித்துக் கொண்டிருக்கிற பாதைகள் கூட எப்பவுமே இருக்கும் நாங்கள் இருக்கிற வீடுகள்ல இருக்கும் நாங்கள் அல்ற கிணத்து தண்ணியில ஒரு காலத்துல அவங்க கூட்டமான அவங்களுக்கு கவலை வரும் கூட்டமானன்று ஒரு இல்லை இல்ல எல்லாரும் ஒரு முப்பது பேர் ஒருவாளி தண்ணில குளிச்சிருப்பாங்க அந்த உணர்வுகளை சற்று சிந்தித்து பாருங்கோ உங்களுக்கு தெரியாட்டி அது சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவன் கேட்டு பாருங்கோ தேசியம் கதைச்சு தமிழ் இழக்கிறதுக்கு ரெடியாவும் மக்கள் இழக்கிறதுக்கு ரெடியாவே அபிவிருத்தி என்று கதைச்சு ஏமாற்றத்துக்கு ரெடியா இல்லை சில நேரம் நானே யோசிக்கிறேன் நான் என்னை அறியாமலே என்னுடைய தகமைக்கு மேலதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் எப்படி என்றது அதைத்தான் அந்த நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள் என்னுடைய தலைவன் தலைவனுடைய மனைவி அவர்களுடைய பிள்ளைகள் பிள்ளையல் ஆன்மா உந்துதென்று சொல்லலாம் அவர்களை நினைக்கும் போது ஒரு ஒரு மனசுல ஒரு வரி உண்டு வெறும் சுட்ட ஒரு கதானே பின்பக்கத்தான ரவுண்ட் என்ட்ரி ஊண்டு எக்ஸிட் ஊண்டு இருக்கும் அதுக்காக இவங்க அடிப்பாங்க இவங்க வழக்கு போடுவாங்க இவங்க பிடிஏல போடுவாங்க இப்ப ஒரு கோழைகள் மாதிரி நாங்கள் பேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஒரு காலத்துல தனி இருட்டுக்குள்ள பாம்பு கடிக்குமோ முதலை அடிக்குமோன்னு தெரியாம அவங்க மண்ணுக்குள்ளால சேர்த்து தவண்டு உருண்டு போய் செய்த சாகசங்களை ரெண்டாயிரத்துக்கு பிறந்த பிள்ளைகள் யாராவது உங்களை அப்பா அம்மாட்ட கேட்டுக்கொள்ளுங்க அதுக்கு பிறகும் நீங்கள் என்ன தூட்டுவோன்னு பண்ணிட்டால் தூட்டுவேன் தூட்டலாம் போட்டுவோம் போட்டலாம் ஆனா எங்களுடைய பாதம் மாறாது ஆனா இன்றைக்கு கொஞ்சம் கவலமையா இருந்த கவலையாக இருந்தது இவன ஒரு கிரிமினல் இவன ஒரு கிருமி நாள் சொல்லியிருக்கில்ல பட் அங்கோடைக்கு போன அதே ஃபீலிங் இருந்தது எனிவே எனிவேக்க மாதிரி ஆயிரம் மன நோயாளர்களை பார்த்திருப்பதால் அதில் ஒரு மன நோயாளியாக கடந்து போகிறோம் என்ன அவர்கள் எனக்கு சொல்லும் போது அவர் ஜோக் கீசர் ஹீசர் சைக்கோ உண்டு இது நான் சொல்லிடுறேன் அது டயக்னோசிஸ் ரெண்டு பேருக்கு யாருக்கும் சொல்ல விரும்ப ஆனா நான் நினைக்கிறேன் இதுக்கு முறுக்க அனலைஸ் பண்ணி நான் நல்ல பண்ணிக்கிறேன் ஏதோ வகையில சின்ன வயசுல பாதிக்கப்பட்டிருக்கணும் சீனியர் பிரிபெக்ட் ஆகும் நான் தான் பெற பேச்சு போட்டியில எனக்கு தான் முதலிடம் வரும் இல்லாடி அப்பாட்ட போய் சொல்லுவேன் அப்பா ப்ரோ வந்து வாழ்ந்தவர்களுக்கு ஒரு மூளையில் இருந்தவன் எழும்பி நின்று கேள்வி கேட்கிறான் போது தாங்க கஷ்டமா தான் இருக்கும் தம்பி டாக்டர் ஐயாவும் ப்ரோஃப் அப்பாவும் ப்ரோஃப் கேக்கல ஒரு என்ன இவர் வந்துட்டார் சனமெல்லாம் இவரை பற்றி கதைக்குது பல ஆளும் என்ன பற்றி தானே கதைச்சு கொண்டு வந்தார் என்னடா செய்யறது நான் இங்கே சொல்லிட்டு ஒரு தாழ் ஒரு குறிப்பிட்ட சில சமூகங்கள சமூகங்கள் சொல்லி ஆட்கள் இல்ல ஒரு தொழில் வர்க்கம் வைத்தியர்கள் அல்லது யாரோ ஒரு நாலஞ்சு பேட்ட தாழ்வு மனப்பான்மை எனக்கு எம்பி போஸ்டர் எனக்கு சந்தோஷமா இருக்கு இதே இப்படியே கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சீங்கட்டா இன்னொரு நாலஞ்சு பேர் இந்த பேர்ல புண்ணியம் கிடைச்சிட்டு அடுத்த வருஷம் இதுல எம்பியா வந்துருவாங்க நீங்க இப்படி தான் இருப்பீங்க உங்களோட உங்களோட ப்ரொபைல் வந்து எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது இருந்தது இப்ப ஆயிரத்தி இருநூறு லைக்ல இருக்குது சட்டம் படிப்போமோ எது ஒன்ட்டு ஆனா இதே நானே ஒரு வசனத்தை வாஜிர சட்டத்தை வெட்டி சொல்றேன்ட்டா ஒரு லட்சம் பேர் பாப்பாங்க என்ன பேசுள்ள இருக்கிறாங்க சும்மா ஈகோவால வந்து நோஸ் கட் ஆகி போறதை விட்டுட்டு கொஞ்சம் என்ன நான் செஞ்சல் தான் எந்த தலைவனும் கிரிமினல் தான் நானும் கிரிமினல் தான் நோரிஸ் தேங்க்யூ